ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமையிலே காலையிலே நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, சமாதானத்தோடு இருப்பீர்களாக. இன்று காலை பத்து மணிக்கு உபவாச ஜெபமும் மாலை ஆறே முக்கால் மணிக்கு வேத பாட வகுப்பும் நடைபெற உள்ளது. அதிகமான நபர்கள் வந்து நீங்கள் கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைக்கிறேன். காரணம், ஜெபமும் வேத பாடமும் நமக்கு இரண்டு கண்களை போன்றவைகள். ஆகையினாலே அவைகளை நீங்கள் இழந்து விடாதபடி பாதுகாத்துக்கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நேற்று நான் உங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் message அனுப்பியிருந்தது போல pastor அம்மா அவர்கள் நேற்று மாலை ஐந்து மணிக்கு மேலாக ஆஸ்பத்திரியிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களுக்கு இன்னும் பரிபூர்ண சுகத்தை கொடுக்கும்படி உங்களுக்காக ஜெபியுங்கள். இதுவரைக்கும் ஜெபித்த உங்கள் அனைவருக்கும் நான் மனதார நான் நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அடுத்த மூன்று மாதங்களுக்கு அவர்களை யாரும் தொடர்பு கொள்ளவோ அவர்கள் அருகாமையில் வரவோ கூடாது என்று சொல்லி வைத்தியர்கள் சொல்லி அனுப்பியிருக்கிறார்கள். அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர்களை குறித்த எந்த செய்தியானாலும் என்னிடத்தில் கேளுங்கள், நான் உங்களுக்கு சொல்லுவேன். இன்றைய காலையில் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதத்தின் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு முன்னதாக முதலாவது வசனம் சொல்லியிருக்கிறது, தேவனே என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதே. அப்போ என்ன இது ஆரம்பத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், நான் ஜெபித்து ஜெபித்து பார்க்கிறேன், அவருக்கு மறைஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது. யோபு சொன்ன மாதிரி முன்புறத்தில் பார்த்தேன் காணோம், பின்புறத்தில் அவர் காணலை, வலது புறத்திலும் இடது புறத்திலும் கிரி செய்கிறார், காணலை, ஆனால் நம் போகும் வழியை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி யோபு சொன்னான். சங்கீதக்காரன் என்ன சொல்கிறான், என் ஜெபத்தை கேட்டருளும், என் விண்ணப்பத்திற்கு மறைந்திராதே. அதற்கு பின்னாலே அவன் ஆண்டவர் சன்னிதானத்தில் கிடைக்கின்றதான ஆசீர்வாதங்கள், நன்மைகள், கிருபைகள், பலன்கள் எல்லாவற்றையும் வாசித்து கர்த்தரால் தனக்கு தூக்கிவிடப்படுகிற தைரியப்படுத்தப்படுகிற வார்த்தைகளை கண்டதுக்கு பிற்பாடு இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் அழகாய் சொன்னான், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. ஏன்னா நான் இதையெல்லாம் அனுபவித்து விட்டேன், அவர் மேல் பாரத்தை வைக்க நான் கற்றுக்கொண்டேன். இப்பொழுது நான் கற்றுக்கொண்டதை உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். அவர் கர்த்தர் உன்னை உருவாக்கினவர், உனக்குள்ளே சுவாசத்தை கொடுத்தவர், உன்னை நடமாடச் செய்கிறவர், உனக்கு ரட்சிப்பை கொடுத்தவர், சமாதானத்தை கொடுத்தவர், தைரியத்தை கொடுத்தவர். அந்த கர்த்தர் உன்னை ஆதரிப்பார். ஏன் என்று கேட்டால் நீதிமானை அவர் ஒருபோதும் தள்ளாட விட்டார். அப்போ அதற்கான ஒரு கண்டிஷன் கேட்டால், கர்த்தர் மேல் பாரத்தை வைக்கணும். யார் வைக்கணும்? நீதிமானாக இருக்கிறவர்கள் வைக்கணும். கர்த்தருடைய வசனம் ரோமர்ல சொல்லியிருக்கிறது, அவர் நம்மை முன்னறிந்தார், அழைத்தார், அழைத்தவர்களை நீதிகரித்திருக்கிறார், நீதிமான்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார். இப்போ அழைத்து தெரிந்தெடுத்து நம்மை நீதிமான்கள் ஆக்கின கர்த்தர், நாம் நீதிமான்கள் என்கிற நிலைக்கு நாம் வந்த பிற்பாடு கர்த்தர் நமக்கு என்ன செய்கிறார் என்று கேட்டால், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். கீழே விழுறது மாத்திரமல்ல, தள்ளாட விட்டார். இந்த நாளிலே தேவனாய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையின் எந்த ஏரியாவிலும் தள்ளாட விடாதபடி காதுகா பாதுகாத்துக் கொள்வாராக. ஆனால் அவர் அதை செய்ய நாம் ஒரு காரியம் செய்வோம். கர்த்தர் மேல் நம் பாரத்தை வைத்து விடுவோம். நம்ம பாரத்தை நாமளே சுமந்துட்டு இருந்தால் நம்மால முடியாது. தாங்கக்கூடாத பாரங்கள் நமக்கு உண்டு. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒரு போதும் தள்ளாடுவார். பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பாரங்கள் உண்டு. ஆனால் அந்த பாரங்கள் எல்லாம் கர்த்தாவே நாங்கள் அங்கும் இங்குமாய் வைத்து கதறி கொண்டிராதபடி எங்கள் பாரங்களை உமது மேல் நாங்கள் வைத்து விடுகிறோம். உடைய வசனத்தில் சொல்லியிருக்க, கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீர் எங்களை ஆதரிக்கிற தெய்வம். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டாத கர்த்தர் நீர் அப்படி செய்த எங்களை வழி நடத்தும், காத்துக்கொள்ளும், பலப்படுத்தும். pastor அம்மாவுக்கு நீர் இம்மட்டுமாய் தந்த விடுதலைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உள்ளதான விடுதலைக்காய் நாங்கள் வேண்டுகிறோம். உடைய பரிசுத்த நாமத்தை மேம்படுத்தும். துதி கனமெல்லாம் உமக்கே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள், அவர் உங்களை ஆதரிப்பார். அவர் நீதிமானை ஒரு போதும் தள்ளாடும். காலை உபவாச ஜெபம், மாலை வேத பாடம் வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.